Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். கரூரில் விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பிற்காக செல்லும் போது அங்கே அந்த கூட்ட நெரிசல் காரணமாக 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த இத்தனை பேர் உயிரிழந்த இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும், இதை வந்து தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. இந்த வழக்கில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ajay rastogi தலைமையில் தொடர்ந்து சிபிஐ விசாரிக்கிற இந்த வழக்கை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ajay rastogi மற்றும் 2 IPS officers இந்த குழு வந்து மேற்பார்வையிடும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த ajay rastogi யார் என்பதை நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஒரு நினைவூட்டலுக்காக திரும்ப சொல்கிறேன். அவர் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் பிறந்தவர். தன்னோட தந்தை வழியிலே தொடர்ந்து நீதிமன்றத்திலேயே லாயராக வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். 1982ஆம் ஆண்டிலிருந்து ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் தன்னோட ப்ராக்டிஸை அவர் பண்ண ஆரம்பிக்கிறார். 2004ஆம் ஆண்டு அதே ராஜஸ்தான் ஹைகோர்ட்டில் அவர் வந்து நீதிபதியாக பணியமர்த்தப்படுறார். அதற்கடுத்து ஒரு 14 ஆண்டு காலத்திற்கு பிறகு 2018ஆம் ஆண்டு திரிபுரா மாநிலத்தோட ஹைகோர்ட்டோட ஜட்ஜாக அவர் வந்து நியமிக்கப்படுறாரு. இதையடுத்து ஒரு 8 மாத காலம் அதே ஹைகோர்ட்டில் அவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கார். தொடர்ந்து 2018ஆம் ஆண்டு அவர் supreme court டோட ஜட்ஜாக நியமிக்கப்படுறாரு. 2023ஆம் ஆண்டு வரை அவர் வந்து supreme court டில் ஜட்ஜாகவே இருந்துட்டு வராரு. இதையடுத்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமாக இவர் வந்து இந்த கரூர் விவகாரத்தில் சிபிஐ மேற்பார்வையிடுற அந்த குழுவில் இருக்கார். இவர் கொடுத்த ஒரு முக்கிய தீர்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தொடர்புடைய இந்த ஜல்லிக்கட்டு வழக்கில் இவர் தீர்ப்பு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் கமிஷனரை வந்து நியமிக்கிற அந்த வழக்குலையும் ajay rastogi அவர்கள் தீர்ப்பு கொடுக்குறாரு. தொடர்ந்து திருமணத்தை மீறிய உறவு வந்து டீக்ரிமினல் செய்யப்படுது, இந்த வழக்குலையும் அவர் வந்து தீர்ப்பு கொடுக்கறதுல ஒரு முக்கியமான ஒரு ஜட்ஜாக இருக்கார். இந்த நிலையில தான் ajay rastogi அவர்கள் இருக்கிற அந்த குழுவில் 2 IPS officers யார் யார் அப்படின்னு இன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது சுமித் சரண் அவர்கள் மற்றும் சோனால் வி மிஸ்ரா அவர்கள். இந்த 2 IPS officers தான் இந்த சிபிஐ வழக்கை வந்து மேற்பார்வையிடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 2 பேர் யார் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த சுமித் சரண் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு IPS கேடர் தான். அதாவது 1997ஆம் ஆண்டு தமிழ்நாடு கேடராக இருக்கிற IPS officer. அவர் வந்து இதுக்கு முன்னாடி திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட டிஐஜியாக இருந்திருக்காரு. தொடர்ந்து கோவை மாவட்டத்துடைய கமிஷனராகவும் இருந்திருக்காரு. இப்போ வந்து உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வர BSF, அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோட இன்ஸ்பெக்டர் ஜெனரலாக தொடர்ந்துட்டு இருக்காரு. இவர் வந்து போலீஸாக இருக்கிற நேரத்தில் தான் கோவை மாவட்டத்தில் இந்த சிசிடிவி கேமராக்கள்லாம் கண்டிப்பாக வச்சாகணும், ஒரு மூன்றாவது கண், ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வின் போது அந்த சிசிடிவி வந்து ஒரு முக்கியமான சாட்சியமாக இருக்கும். அந்த வகையில் எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா வைக்கக்கூடியதில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவரோட பீரியடில் கிரைம்ஸ் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இதே குழுவில் இருக்கிற இரண்டாவது IPS அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தோம்னா சோனல் வி மிஸ்ரா அவர்கள். அவர்கள் வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவர். NIT மற்றும் IIT கான்பூர்லேருந்து தேர்ச்சி பெற்றவர்கள். தொடர்ந்து இவரும் கூட 2000ஆம் ஆண்டு தமிழ்நாடு கேடர்லேருந்து தான் பாஸ் அவுட் ஆகி வெளியே வராங்க. அதாவது 2000 ஆண்டாவது பேட்ச் அவங்க. அவங்க வந்து இப்போ உள்துறை அமைச்சகத்தின் கீழே இருக்கிற சிஆர்பிஎஃபோட ஐஜியாக இருக்காங்க. அதாவது சுமித் சரண் வந்து பிஎஸ்எஃபோட ஐஜியாக இருக்காங்க, இவங்க சிஆர்பிஎஃபோட ஐஜியாக இருக்காங்க. இவங்க தமிழ்நாட்டில் வந்து இதுவரையிலும் திருச்சி, ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் சென்னை மாவட்டங்கள் எல்லாம் பணிபுரிஞ்சிருக்காங்க. தொடர்ந்து சத்தீஸ்கர் மாநிலத்தில் டிஐஜியாகவும் பணியாற்றியவங்க சோனல் வி மிஸ்ரா அவர்கள். இப்போ இந்த குழு, அதாவது ajay rastogi தலைமையில் ips அதிகாரிகளான சுமித் சரணும் சோனல் வி மிஸ்ரா அவர்கள், இந்த மூவர் கொண்ட குழு தான் இப்போ வந்து இந்த கரூர் விவகாரத்தை வந்து சிபிஐ விசாரிக்கிறாங்க இல்லையா, இந்த விசாரணையை வந்து மேற்பார்வையிட போகிறாங்க. இந்த சிபிஐ வந்து இந்த வழக்கை எப்படி விசாரிக்கும் அப்படின்னு தொடர்ந்து கேள்விகள் எழுப்பப்பட்டே வருது. அதாவது மத்திய அரசாங்கத்துடைய ஒரு பொம்மையாகவே இருந்துட்டு வராங்க அப்படின்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. தொடர்ந்து இப்போ சிபிஐ கையில் இந்த விசாரணை எடுத்தாவே அது வந்து மத்திய அரசு தான் இந்த வழக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணும், பாஜகவிடம் தவெக வந்து சரணடைய போகிறாங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகளும் விமர்சிக்க தொடங்கிட்டாங்க. இப்போ இந்த நிலையில தான் இந்த மூவர் கொண்ட குழு தான் இந்த சிபிஐ வழக்கை வந்து மேற்பார்வையிட போகிறாங்க. இப்போ இந்த வழக்கு வந்து எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். தொடர்ந்து இந்த 2 ips அதிகாரிகளும் தற்போது உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வரதுனால இன்னும் கூட இந்த சந்தேகத்தை வலுப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கு. இந்த விசாரணை என்பது எப்படி நடைபெறும், அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி ajay rastogi தலைமையிலான இந்த குழு வந்து அதை சிறப்பாக மேற்பார்வையிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழக்கு விசாரணை எப்படிலாம் போகும், உங்க பார்வையில் இந்த கரூர் விவகாரத்தை பற்றி யார் மேலே அதிகமாக குற்றம் சாட்டுவீங்க அப்படிங்கன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.